ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். வருகிற புதன்கிழமை அன்று தை அமாவாசை வருது. தை அமாவாசைங்கிறது மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒரு நன்னாள். அந்த நாளில் வாங்கக்கூடாத ஒரு 6 பொருட்களை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அமாவாசைங்கிறது பித்திருக்களுக்கு உரிய நாள். அதுவும் சனி பகவானை வழிபட வேண்டிய ஒரு நாள். இந்து சாஸ்திரப்படி துடைப்பங்கிறது மகாலட்சுமியோட தொடர்புடைய ஒரு பொருள். அதனால் அமாவாசை அன்று துடைப்பத்தை நம்ம வாங்கணும் அப்படின்னா மகாலட்சுமியின் கோபத்திற்கு நம்ம ஆளாக வேண்டியது இருக்கும். இதனால் பண வரவு தடைபடுறதோட திடீர்னு ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். அதனால் செலவுகள் நமக்கு அதிகரிக்கும். அதனால் மறந்தும் அமாவாசை தினத்தில் துடைப்பம் மட்டும் வாங்கக்கூடாது. இரண்டாவது, அமாவாசை பௌர்ணமி நாட்களில் பித்திருக்கள் சனி பகவான் வழிபாட்டிற்குரிய நாள். இந்த நாளில் நம்ம மதுபானங்களை வாங்குறதோ அதை குடிக்கிறதோ நம்ம தவிர்க்கணும். அதை சனி பகவானுக்குரிய அமாவாசை நாளில் நம்ம மது அருந்தினோம் அப்படின்னாக்கா எதிர்மறை ஆற்றல்கள் நம்மக்கிட்ட அதிகரிக்கும். இது நீங்காத துரதிருஷ்டத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மூன்றாவது, அமாவாசை நாளில் எப்படி மதுவை நம்ம தவிர்க்கிறோமோ அதே போல் அசைவம் வாங்குவதையும் சாப்பிடுவதையும் நம்ம தவிர்க்கணும். இதனால் நம்முடைய குண்டலி சக்கரத்தில் எதிர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும். அதோட சனி பகவானால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் அதிகரிக்கக்கூடும். அதனால் அசைவத்தை கட்டாயம் தவிர்த்திடணும். கோதுமை தானியம், கோதுமை மாவு அமாவாசை நாளில் வாங்குவதை நம்ம தவிர்க்கணும். அந்த நாளில் கோதுமை பொருட்களை வாங்குவது சாப்பிடுவது அது நம்ம முன்னோர்களோட கோபத்தை தூண்டுற மாதிரி ஆகிடும். அதனால் முன்னோர்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னா நம்ம வீட்டிற்கு அது துரதிருஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அதனால் கோதுமை மாவை நம்ம தவிர்த்திடணும். அமாவாசை நாளில் எண்ணெய் வாங்குவது, எண்ணெய் குளியல் செய்யறதை நம்ம தவிர்த்திடணும். எண்ணெய்ங்கிறது சனி பகவானுடைய தொடர்புடைய ஒரு பொருள். அதனால் அமாவாசை நாட்களில் எண்ணெய் தானம் செய்வது, நம்ம எண்ணெய் வாங்குறதை விட அதை தானம் செய்யறது நமக்கு மிகுந்த பலனை கொடுக்கும். ஆனால் எண்ணெய் வாங்குவது சனி தோஷத்தை ஏற்படுத்தும். நல்லது நடக்க வேண்டும்னா அந்த நாளில் நம்ம எண்ணெய் தேய்த்து குளிக்கிறதையும் நம்ம தவிர்க்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா அமாவாசை நாட்களில் பித்திருக்கர்மா செய்வதற்கான ஒரு நாள். இதனால் இந்த நாளில் வீட்டிற்குரிய இறை வழிபாட்டிற்கு பயன்படுத்தும் ஊதுபத்தி, மலர்கள், பூஜை பொருட்கள், சுவாமி சிலைகளுக்குரிய வஸ்திரங்கள் வாங்குவதை நம்ம தவிர்க்கணும். இந்த நாளில் இல்லாதவங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கறது நமக்கு நன்மைகளையும் புண்ணியங்களையும் பெருக செய்யும். ஆனால் பூஜை பொருட்கள் வாங்குவதை அமாவாசையில் தவிர்த்துக்கணும்.
மற்ற நாட்களில் நம்ம வந்து அந்த ஊதுபத்தியோ சூடமோ சாம்பிராணியோ நீங்கள் வாங்கிக்கலாம். அமாவாசை நாளில் மட்டும் நீங்கள் வாங்காதீங்க. இந்த 6 பொருளும் நம்ம வாங்கணும் அப்படின்னா நமக்கு தீராத வறுமை கஷ்டம் நிச்சயமாக நம்மளை துரத்தும், நம்மோட சேர்ந்து சந்ததியையும் துரத்தும். அதனால் இந்த 6 பொருட்களை கட்டாயம் நம்ம தவிர்த்துக்கணும். அமாவாசை நாளில் எப்படி மாமிசம் சாப்பிடக்கூடாதோ அதே மாதிரி வெங்காயம் பூண்டு இதை தவிர்க்கிறது நல்லது. அதே போல் தர்ப்பணம் செய்யும்பொழுது கருப்பு எல்லை யார்கிட்டேருந்தும் கடன் வாங்கக்கூடாது. தர்ப்பணம் செஞ்சதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு மறைந்த முன்னோர்களோட படத்தை சுத்தம் செஞ்சு வடக்கு கிழக்கு திசையில் வச்சு சந்தனம் குங்குமம் போட்டு வச்சு அவங்களுக்கு துளசி மாலை சாத்தலாம். முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்களை வச்சு குத்து விளக்கை ஏற்றணும். முன்னோர்களுக்கு பிடித்த இனிப்பு, காரம், பழ வகைகளை படைக்கணும். அதே போல் கோதுமை தவிடு, அகத்திக்கீரை இதெல்லாம் முன்னாடியே, அதாவது முத நாளே நம்ம ஊற வச்சு பசுவிற்கு நம்ம தானமாக கொடுக்கலாம். வீட்டில் தெய்வ சம்பந்தமான பூஜைகளை முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து முடிக்கும் வரையும் நம்ம வந்து கொடுக்காம இருக்கிறது, பண்ணாமல் இருக்கிறது நல்லது. தர்ப்பணம் செஞ்சதுக்கப்புறம் தினசரி செய்ய வேண்டிய பூஜைகளை நம்ம செய்யலாம். அதே போல் நீரில் இருந்துக்கிட்டு கரையில் தர்ப்பணம் செய்யக்கூடாது, கரையில் இருந்துக்கிட்டு நீரில் தர்ப்பணம் செய்யக்கூடாது. தர்ப்பணத்தை எப்பொழுதும் கிழக்கு முகமாக பார்த்தபடி தான் கொடுக்கணும். நம்முடைய பித்ருக்கள் வந்து சக்தி நிறைந்தவங்க. அவங்களோட ஆசீர்வாதத்தால் நமக்கு புண்ணியமும் அளவில்லாத செல்வமும் கிடைக்கும். நம்ம செய்ய வேண்டிய விஷயங்களெல்லாம் நம்ம கரெக்டாக செய்யணும். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது. தை அமாவாசையில் மறக்காமல் இது எல்லாத்தையும் நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக அவங்களோட நம்மளுடைய முன்னோர்களோட ஆத்மா ரொம்ப சந்தோஷப்படும். அதனால் நமக்கு நிறைய நன்மைகள் நமக்கு ஏற்படும். எனக்கு தெரிந்த அமாவாசை நாட்களில் வாங்கக்கூடாத 6 பொருட்களையும் நம்ம பார்த்துட்டோம். அதே போல் அமாவாசை நாளில் செய்யக்கூடிய சில டிப்ஸையும் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டேன். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். தை அமாவாசை நாளில் நீங்கள் வந்து முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை கரெக்டாக நீங்கள் பண்ணுங்க. காரியத்தை நிச்சயமாக அவங்களோட புண்ணிய பலன்கள் அவங்களோட மனசு நிறைந்து நம்மளை வாழ்த்துனாலே நம்ம வாழ்க்கை ஓஹோன்னு இருக்கும். நம்முடைய வாழ்க்கை, நம்ம வாழ்க்கை மட்டும் இல்லாமல் பின் வரக்கூடிய நம்மளுடைய சந்ததிகளும் நல்லா இருப்பாங்க. இன்னொன்று, அமாவாசை நாளில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன செய்யணும்னா, நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்முடைய முன்னோர்கள் எத்தனை பேர் உங்களுக்கு தெரியுமோ, நம்முடைய முன்னோர்கள் 7 தலைமுறையோ இல்லை எத்தனை தலைமுறை தெரியுமோ அவங்களோட பெயர்களை வந்து நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும், சொல்லணும். அதே மாதிரி அமாவாசை நாளில் என்னென்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாதுங்கிறதையும் நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். வருங்காலம் வந்து அவர்கள் இதை பின்பற்றணும். எந்த ஒரு வீட்டில் முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் மறக்காமல் இருக்காங்களோ அவங்களோட வாழ்க்கை பிரம்மாண்ட வெற்றி பாதைக்கு போகும். நம்மளும் நல்லா இருக்கணும், நம்மளோட பிள்ளைகள் அடுத்தடுத்து வரக்கூடிய நம்முடைய சந்ததிகள் நல்லா இருக்கணும்னா இதை நம்ம செய்யணும். கட்டாயம் செய்யுங்க. நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி.